ஹாய் மக்களே, welcome to the Thodai reports. இன்னைக்கு நம்ம mr housekeeping படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். அருண் ரவிச்சந்திரன் இயக்கியிருக்கிற இந்த படத்தில் ஹரிபாஸ்கர், losliya Mariyanesan, Rayan, Shara, Ilavarasu, உமானு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு. வாங்க இந்த படத்தோட கதைக்கு போகலாம். காலேஜில் படிக்கிறாங்க ஹரிபாஸ்கரும் லாஸ்லியாவும். லாஸ்லியாவை துரத்தி துரத்தி லவ் பண்ணுறாரு ஹரிபாஸ்கர். ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக losliya ஹரிபாஸ்கரோட காதலை ஏற்றுக்கலை. இதில் கோவப்பட்ட ஹரிபாஸ்கர் 4 வருஷம் காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் ஒரு நல்ல பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சபதம் எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் காலேஜ் எல்லாம் முடிஞ்சு ஒர்க் லைஃபுக்கு போகிற பீரியடும் வருது. ஆனால் ஹரிபாஸ்கர் லவ் பண்ண லாஸ்லியாக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கேள்விப்படுறாரு. அதுக்கப்புறம் ரொம்பவே சோகமாயிடுறாரு. அந்த வருத்தம் தாங்க முடியாம சூசைட் பண்ணவும் தயாரா நின்னுடுறாரு. அப்பதான் இவரோட ஃப்ரெண்டான ஷாரா அங்க வந்து இவரோட மைண்ட் செட்டை மாத்தி வெளியில கூட்டிட்டு போக ஆரம்பிக்கிறாரு. என்னதான் ஹரிபாஸ்கருக்கு அவரோட ஃபர்ஸ்ட் லவ்வை மறக்கலனாலும் ஒரு கட்டத்துக்கு மேல ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கு போறதுக்காக ஒரு வாய்ப்பு இவருக்கு கிடைக்குது. ஆனா இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்டே இவரோட லைஃப்ல காத்துட்டு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இவர் ஹவுஸ் கீப்பிங்க்கு போற வீடு லாஸ்லியாவும் அவரோட கணவரும் தங்கிட்டு இருக்கிற வீடா இருக்கும். இந்த சுச்சுவேஷன்ல ரெண்டு பேருமே ஷாக் ஆகுறாங்க. இருந்தாலும் ஹரிபாஸ்கர் அந்த வீட்டுல வேலை செய்யறாரு. அது மட்டும் இல்லாம லாஸ்லியாவை மறுபடியும் லவ் பண்ண வைக்கவும் ட்ரை பண்றாரு. ஹரிய புரிஞ்சுக்கிட்டு losliya ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டா தான் பாக்குறாங்க. ஆனா ஹரிபாஸ்கர் தான் losliya தன்னை லவ் பண்றாருன்னு தப்பா நினைச்சுக்கிறாரு. இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன ஆகுது அப்படின்றது தான் இந்த படத்தோட கதையா இருக்கு. யூடியூப் ஃபேமான ஜம்ப்கட்ஸ் சேனல் மூலமா ரொம்ப பிரபலமான ஹரிபாஸ்கர் தான் இந்த படத்துல ஹீரோவா அறிமுகமாயிருக்காரு. இந்த படத்துல காமெடி போர்ஷன்ஸா இருக்கட்டும், இல்ல எமோஷனல் சீன்ஸா இருக்கட்டும், இந்த ரெண்டு விஷயமுமே ஹரிபாஸ்கர் ரொம்ப அழகா பேலன்ஸ் பண்ணி நடிச்சிருக்காருன்னு தான் சொல்லி ஆகணும். லாஸ்லியாவோட நடிப்பு ரொம்பவே அழகா இருந்தது. இவங்களோட சேர்ந்து சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ் நடித்த இளவரசு, அதுக்கப்புறம் உமாவோட நடிப்பும் ரொம்ப யதார்த்தமாக பதிவு பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். முக்கியமாக சொல்லப்போனால் இளவரசு தன்னோட பையனுக்கு ஏகப்பட்ட அட்வைஸை கொடுத்து தள்ளுறாரு. அப்படியே அடுத்த செகண்டே ஷாரா கிட்ட வந்து குவார்டரை எடுன்னு சொல்கிற இடத்துலலாம் மக்கள் சிரிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஷாராவோட ஒன்லைன் காமெடிலாம் ரசிக்கிற மாதிரியும் இருந்தது. நிறைய இடங்கள் ஆடியன்ஸுக்கு இந்த சீன்ஸ் பிடிச்சும் இருந்தது. இந்த படத்துல ஒரு சில யூடியூப் ஆக்டர்ஸும் இருக்காங்க.
படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்னு பார்த்தோம்னா கதைக்களம் தான். ஏன்னா காமெடி மட்டுமே இம்பார்ட்டன்ஸ் தராமல் ஃபேமிலி, லவ் ரிலேஷன்ஷிப்னு எல்லா ஏரியாஸையும் கவர் பண்ணியிருக்கிறதுனால பார்க்குற ஆடியன்ஸுக்கு என்கேஜிங்காக வச்சுக்கிற மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதோட இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டும் இருக்குது. இந்த படத்தோட மியூசிக் தான் அது. ஓஷோ வெங்கட்டோட மியூசிக்காக இருக்கட்டும், இந்த படத்தில் வர சாங்ஸ், அதுக்கப்புறம் பிஜிஎம் எல்லாமே இந்த படத்தை வேற ஒரு லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். மொத்தத்தில் ஒரு நல்ல பொழுதுபோக்கான படம் தான் இது. காமெடியோட இருக்கிற பக்காவான கமர்ஷியல் படத்தை தான் டைரக்டர் கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக இந்த படத்தை தேட்டரில் போய் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.